மதுரையில் மாவீரர், மதுரை ஆண்ட மாமன்னர் மருதநாயகம் Pillai அவர்களுடைய இருநூத்தி அறுபத்தி ஓராவது நினைவு தினத்தை அனுசரிக்கும் அனைத்து Vellalar சங்கமும் அனுசரிக்கப்பட்டது. இதற்கு மதுரையில் இருந்து அத்தனை சங்கங்களும் உறுதுணையாக வந்து இன்றைக்கு காலையில இருந்து மதியம் வரைக்கும் எல்லா சங்கங்களும் வந்து ஐயாவுக்கு வந்து நினைவஞ்சலி புகழஞ்சலி செலுத்தினாங்க. அத்தனை சங்கங்களுக்கும் தமிழ்நாடு வளர்ச்சி பேரவை சார்பாகவும் அனைத்து Vellalar மக்கள் சார்பாகவும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் என்னன்னு கேட்டீங்கன்னா, எத்தனையோ வரலாறு வரலாறே இல்லாத ஒரு ஒரு சில மனிதர்களை மிகப்பெரிய தேசிய தலைவர்களாக இந்த சமுதாயம் தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்க காலகட்டத்தில் வந்து வரலாறுனா என்னன்னு தெரியாம இந்த ஐயாவுடைய வரலாற்றை வந்து இந்த தமிழக அரசு வந்து இந்த அளவுக்கு மறைக்கப்பட்டிருக்கு. மேலும் ஐயாவுடைய வரலாறுகளை வந்து எங்க வேளாண் சமுதாயம் சார்ந்து ஒவ்வொரு வருஷமும் ஐயாவுடைய வரலாற்று சிறப்பு மிக்க வரலாறுகளை வெளிக்கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். அப்படி இருந்தும் அனைத்து வேளாண் ச சங்கங்கள் சார்பாக வந்து பல நீண்ட நாள் கோரிக்கையாக மதுரையை அவர் மதுரையை ஆண்ட மாமன்னர் அப்படின்னு போது அவருக்கு இந்த மதுரையில் வந்து மிகப்பெரிய ஒரு சுந்தரீகூடிய சுந்தர கூடிய மணிமண்டபம் வைக்கணுன்றதுதான் இந்த மதுரை மக்களுடைய கோரிக்கையும் அனைத்து வேளாண் சங்கங்களுடைய கோரிக்கையும் நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது. இந்த நீண்ட நாள் கோரிக்கையை வந்து இந்த தமிழக அரசு இந்த கூட்டத்தொடரிலே அறிவிக்க வேண்டும் என்பதை அனைத்து வேளாண் சார்பாகவும் கூறிக்கொள்கிறோம். வருகின்ற எலெக்ஷன்ல வந்து எங்க ஐயா மாவீர மருதநாயகம் Pillai அவர்களுக்கு மணிமண்டபம் அமைத்து தரும் எந்த கட்சி அமைத்து தருகின்ற உறுதி அளிக்கிறதோ அந்த கட்சிக்கு கட்டாயமாக இந்த வேளாண் சமுதாயம் வந்து உறுதுணையாக நின்று இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து நாங்கள் கண்டிப்பாக இந்த வேளாண் சமுதாயம் வந்து உறுதுணையாக நின்று அந்த கட்சியை வந்து அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்துல அரியணையில அரச அரச ஆட்சி அமைக்க அமைக்கிறதுக்கு கண்டிப்பாக நாங்கள் வந்து உறுதுணையாக இருப்போன்றதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசுக்கு மீண்டும் மீண்டும் கோரிக்கை வைக்கிறோம். ஐயா மாவீர மருதநாயகம் பிள்ளைக்கு கூடிய விரைவில் மணிமண்டபத்தின் கூடிய சிலை அமைத்து தரவில்லை என்றால் வருகின்ற எலெக்ஷன்ல வேளாண் சமுதாயம் வந்து தக்க பாடம் புகட்டுவோம். இந்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இதை அனைத்து வேளாண் சார்பாகவும் கோரிக்கை வைக்கிறோம். அனைத்து உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம்.